அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு அஸ்வினி நம்ம கூட இருக்காப்ல, அமெரிக்கால இருந்து. அன்பு தங்கை அஸ்வினி, வெல்கம்மா.
நன்றி. தேங்க்ஸுங்கண்ணா.
So time is yours, please take it ஃபார்வர்ட்மா.
கண்டிப்பாங்கண்ணா. என் பெயர் அஸ்வினி. கணவர் பேர் வந்து ராஜேஸ்வரன். குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா வந்து ராசாத்தி அம்மன், அட்டாரிபாளையம், நம்பியூர் பக்கத்துல இருக்குதுங்கண்ணா. அப்புறம் அப்பா, அம்மாவோட குலதெய்வம் கொங்காலம்மன், ஈரோடுங்க. அப்புறம் என்னுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்துட்டா, அப்பாரு வந்து சின்னசாமி செட்டியார், பாப்பநாயக்கன்பாளையத்துல இருக்கிறாங்க. அப்பா, அம்மா வந்து ராமமூர்த்தி, கௌசல்யா. அவங்க இப்ப கௌதம்புரி பீளமேடுல இருக்காங்க. அவருடைய கணவருடைய பூர்வீகம்னு பார்த்துட்டா, கணபதி கந்தசாமி செட்டியாரு அவருடைய பேரன். அவங்க அப்பச்சி பார்த்தீங்கன்னா, ராமசாமி செட்டியார், நீலிகோணாம்பாளையம். அப்பா, அம்மா தண்டபாணி, சரஸ்வதி அவங்க காந்தி மாநகர்ல தான் இருக்கிறாங்கங்கண்ணா. அப்புறம் எங்க அப்பச்சி, அம்மச்சி வந்து அமிர்தவல்லி, கானாரானா அவருடைய மகள். நான் வந்து கானாரானா அவருடைய கொள்ளு பேத்தி. எனக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு பொண்ணு சமுத்ரா. அவளுக்கு இப்ப 7 வயசு ஆயிடுச்சு. செகண்ட் கிரேட் படிக்கிறாப்படி. 2வது பையன் சேனா. அவருக்கு இப்ப தான் 3 வயசு ஆச்சு. ப்ரீ ஸ்கூல் சேர்த்திருக்கிறோம். ஸோ வாரத்துல 2 நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாப்படி. அப்படிதான் எங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது, இவங்க குழந்தைங்களுடைய. அப்புறம் கணவர் வந்து பேங்க் ஆஃப் நியூயார்க்ல வந்து டீம் லீடா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு 6 இயர்ஸ் ஆச்சுங்க நாங்க இங்க வந்து. ஸோ அவங்க சென்னையில இருந்துட்டு இங்க வந்தோம். அப்புறம் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன். குழந்தைங்கள பார்த்துட்டு கரெக்ட்டா இருக்குது எனக்கும். அதோட சேர்த்தி இப்போ சாரி ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி குடுப்பேன். நம்ம இந்தியன் மக்களுக்கு வந்து கொஞ்சம் சாரி வந்து எந்தெந்த ஃபங்ஷன்ஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி வாங்குறாங்க. ஸோ நார்த் இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் பல்கா குடுத்து அயர்ன் பண்ணி வாங்கிப்பாங்க. ஸோ எனக்கு அது கொஞ்சம் என்னோட டைம் நான் எதுக்காவது ஸ்பெண்ட் பண்ற மாதிரியான இத நான் என்னை எடுத்துப்பேன். ஸோ எப்பயுமே குழந்தைங்க, வீடுன்னு மட்டும் இல்லாம, நான் எதுலயாவது வந்து என்னை இன்வால்வ் பண்ணிக்கணும்னு நெனைப்பேன். ஸோ அது மூலியமா நான் அந்த சாரி ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணிட்டுருக்கிறேன். அப்புறம் டிரைவிங் தெரிஞ்சனால, என்னால என்னோட ஒர்க்குக்கு போய்க்க முடியும். குழந்தைங்கள கிளாஸுக்கு கூப்பிட்டு போறதாகட்டும், வெளிய எங்கேனா கடைக்கு கூப்பிட்டு போறதாகட்டும், நான் டிரைவிங் தெரிஞ்சனால, நான் கூப்பிட்டு போயிட்டு வருவேங்கண்ணா. அப்புறம் சமையல் பார்த்துட்டீங்கன்னா, 2மே இந்தியன் சமையலும் சமைப்போம். இந்த ஊர் சமையல்ல சாண்ட்விச் அந்த மாதிரி மட்டும் தான் செஞ்சுக்குவோம். லைக் ரெகுலர் நம்ம ஊர் மசாலாஸ், நம்ம ஊர் டேஸ்ட்டு தான் வந்து ஆப்வியஸ்லி நம்மளுக்கு பிடிக்கும். ஸோ அது இன்க்ளூடடா தான் இருக்கும். அப்புறம் இட்லி, தோசை அந்த மாதிரி தான் போகும் சமையல்னு பார்த்தா. இந்தியன் கிராசரிஸ் எங்களுக்கு இங்க பக்கத்திலேயே இருக்கு. ஸோ வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்தியன் கிராசரிஸ் போயிட்டு நாங்க வாங்கிட்டு வர மாரி இருக்கும்.
அப்புறம் விலைவாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசென்ட்டா ரொம்ப இன்க்ரீஸ்ன்னு சொல்ல முடியாது. நாங்க வந்த நாள்லருந்து ஒரு 6 வருஷமா இன்க்ரீஸ் இருக்குது. ஸோ அந்த ரஷ்யா, யுக்ரைன் வார் வந்த பொழுது பார்த்தீங்கன்னா வந்து, நல்லாவே எல்லாத்துலயுமே வந்து பிரைஸஸ்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்புறம் கேஸ் விலைகளும் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாயிடுச்சு. ஸோ எங்களுக்கு டிராஸ்டிக்கா இப்ப ரீசென்ட்டா இன்க்ரீஸ் ஆகல. பட் மொதல்ல இருந்து பார்க்கும்போது நல்லாவே இன்க்ரீஸா தான் இருக்கு. சேவிங்ஸ்ன்னு பார்க்கும்போது இப்ப குறைஞ்சுகிட்டே வருது. 2 குழந்தைங்களோட சேர்த்தி பொருளாதாரமும் அப்படிதான் இருக்குதுங்கண்ணா. அப்புறம் ட்ரம்ப் இப்ப ரீசென்ட்டா சொன்ன இதெல்லாம் பார்த்தா, புதுசா வரவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யுது. அது அவங்கவங்க கம்பெனிஸ் அந்த மாதிரி பொறுத்து. இங்க இருக்கவங்களுக்கு பெரிய எஃபெக்ட்டுன்னு ரொம்ப இல்லைனாலும், பட் நாங்க இப்ப வரணும்னா வந்து எங்களுக்கு ப்ராப்பரான எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருந்தா தான் வந்து ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கான எச்சரிக்கைகளோடயே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்மூத்தா இருக்குதுன்னு சொல்றதுக்கும் இல்லை. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரகிளும் இருக்க தான் செய்யுது. எது நம்ம எதுக்காக வேலைக்காக வந்திருக்கோம். ஸோ அதற்காக வந்து மத்தத சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான சிச்சுவேஷனும் சம்டைம்ஸ் இருக்க தான் செய்யும். கோயில் அப்படின்னு பார்த்தா, பெருமாள் கோயில் இங்க ரொம்ப பழமையான கோயிலு. இது வந்து ஒரு ஹில்லி ஏரியா மாரி இருக்கும். நம்மளுக்கு வந்து திருப்பதி போற மாதிரியான ஒரு ஃபீலிங் மத்த ஊர்லேருந்து வரவங்களுக்கு. ஏன்னா இது வந்து 1917ல இங்க கட்டுனது. இது ரொம்ப பேர் வாய்ந்த கோயிலுன்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பா போயிடுவோம். இப்போ புரட்டாசி மாசங்கிறனால எல்லா சனிக்கிழமையும், எல்லா வார சனிக்கிழமையும் நாங்க வந்து கோயில் போயிட்டு வரோம். அது இல்லாமல் சிவன் கோயில் ஒண்ணு இருக்குது. அப்புறம் சாய்பாபா கோயில் ஒண்ணு இருக்குது. சிவன் கோயிலுக்கு மாசத்துல ஒரு தடவ நாங்க போயிட்டு வருவோங்கண்ணா. அப்புறம் வேற இங்க உள்ள உறவினர்கள் கொஞ்சம் பக்கத்துல இருக்கவங்க அப்படின்னு ரொம்ப பக்கத்துல யாருமே கிடையாது. ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவல்ல பார்த்தீங்கன்னா வந்து சக்திவேல் கோகிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க. அவங்க திருப்பூரு. கணவருடைய அக்காவுடைய மச்சாண்டார் அவங்க. அவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொலம்பஸ்ல வந்து நித்யானந்தம் கவிதா அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்மளுக்கு தெரியும். ஆ புலிகுளம் சரஸ்வதி அவங்களுடைய பையன். இப்ப இருக்கிறவங்க சேரன் மாநகர்ல இருக்கிறாங்க. அபர்ணாவ தெரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். அவங்களுடைய அண்ணா நித்யானந்தம் அந்த அண்ணாங்க இங்க இருக்காங்க. அப்புறம் கலிஃபோர்னியால ஸ்ரீதேவி சரவணன். அவங்க வந்து கிட்டுசாமி அப்படின்னு சேரன் மாநகர்ல இருக்காரு இல்லைங்களா? அவங்களுடைய பையன். அவங்க இங்க கலிஃபோர்னியால இருக்காங்க. ஸோ இவங்களோடயே பார்த்தீங்கன்னா, நாங்க ஃபோன்ல கான்டாக்ட் பண்ணிக்கிறதா தான் இருக்கும். நாங்க இதுவரைக்கும் ஒரு தடவ அவங்கள விசிட் பண்ணியிருக்கோம். கொலம்பஸ்லயும் இவ சக்திவேல் அண்ணாங்க வீட்டுக்கெல்லாம் விசிட் பண்ணியிருக்கிறோம் ஒரு தடவ. சின்ஸ் அவங்க ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகள்ல இருந்துட்டு தான் இருக்கிறோம். ஆம் இப்படிதாங்கண்ணா இங்கத்த லைஃப் ஸ்டைல் இப்படிதான் போய்க்கிட்டு இருக்குங்கண்ணா.
ரொம்ப அருமை அஸ்வினி. ரொம்ப ஒரு தொடர்ச்சியா அங்க இருக்கிற எங்களை நேரடியா கூட்டிட்டு போய் அங்க இருக்கிற எல்லா விஷயங்களையும், சமையல் உள்பட, உன்னோட டிரைவிங் ஸ்கில்ஸ் உள்பட, நீ பகுதி நேரத்துல அந்த ஃப்ளீட்ஸ் எல்லாம் பண்ணி குடுத்து, அந்த நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரத்தையும் ஊக்குவிக்கிற வகையில கொண்டு போறதும், அதே மாரி இங்க எப்படி புரட்டாசி சனிக்கிழமை கடைபிடிக்கிறோமோ, அதை அங்கிருந்தே நீ பண்றதுங்கிறது குடும்பத்துடைய ஆண்டவனோட அனுகிரகம். அது மட்டும் இல்லாம, நீ சொல்லும்போது நம்ம குடும்பத்த சேர்ந்தவங்க மட்டும் இல்லாம, மற்ற வெளிநாடு வாழ் சொந்தங்களையும் குறிப்பிட்டு சொன்னது, அவங்களும் இந்த வீடியோவ பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்க குடும்பங்கள்லயும் கண்டிப்பா சந்தோஷமாவும், பெருமையாவும் நினைப்பாங்க. அந்த வகையில இன்னைக்கு உன்னோட உரையாடினது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி.
கண்டிப்பாங்க.
அ ம்.
கண்டிப்பாங்கண்ணா. லைவா இதுதான் எங்களுடைய கம்யூனிட்டி ஆக்சுவலி.
ம்.
நீங்க இப்படியே கூட பார்க்கலாம்.
ம்.
நாங்க எங்க வீடு இங்க தான் இருக்குது.
ம்.
இந்த லைன்ல தான் இருக்கிறோம். இங்கேயும் லைன் வீடு மாரி தான் இருக்கும். பக்கத்துலயும் வந்து கொஞ்சம் தமிழ் தான் இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு வந்து இங்கேயுமே வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இங்க வாசல்லயே எல்லாமே விளையாண்டுருப்பாங்க. ஸோ இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4, 5 வீடு சேர்ந்த மாதிரி இருக்கும். கிளைமேட்ட பொறுத்தவரைக்கும் இப்ப வின்டர் ஆரம்பிக்குது.
அப்படியே ரொட்டேட் பண்ணி காமி சாமி. அப்படியே ஒரு 360 டிகிரி வியூ அப்படியே மெதுவா தெரியுதுமா. அப்படியே ரொட்டேட் பண்ணி காமிச்சு. ம்.
லைன் வீடு மாரி தான் இருக்குங்க. இது அப்படியே நம்ம வாசல்ல உட்காந்துட்டு அப்படியே குழந்தைங்கள இங்க விளையாட விடுவோங்க நாங்க. இங்க சைக்கிள் ஓட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ கார்ல இங்க தான் நிப்பாட்டியிருப்போம்.
இப்ப இந்தியால இரவு.
இந்த இந்த இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா, ஒரு இந்தியாக்குள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கா தான் இருக்குங்க.
அ.
இதுக்குள்ளார ஏன்னா வந்து நெறைய இந்தியன்ஸ் இங்க இருக்கிறாங்க. நாங்க இருக்க லைன்ல எல்லாருமே தமிழு. அதனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து அ ஓகேவா நல்லா விளையாண்டுப்பாங்க. அவங்களுக்கும் நெறைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்கிறாங்க. வீட்ல இருக்கிறத விட வெளிய போகணும், வெளிய போகணும்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஆனா என்ன இப்ப குளிரு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அக்டோபர்ல இப்ப கிளைமேட்டுன்னு பார்த்தா, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் நல்லா கோல்டு வெதர் இருக்கும். ஸோ ரொம்ப வெளிய வந்துட்டு போ முடியாது. பட் மத்த நாள் வந்து கொஞ்சம் சம்மர் இருக்குங்கண்ணா.
அருமை. ஏன்னா கிளைமேட் பார்த்தாலும் இப்ப வெதர் வானம் பாருங்க ரொம்ப வெளிச்சமா நல்லா இருக்கு சாமி. அதே மாரி மரங்கள் எல்லாம் பச்சை பசேல்ன்னு ரொம்ப அருமையா இருக்கு.
ஆமா.
புல்வெளிகள் நல்லா இருக்கு.
ஆமா.
இன்னொரு ரவுண்டு நீ காமிச்சினாலும் பார்க்கிறவங்கலாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்கனால அங்க போய் டைரக்ட்டா பார்க்க முடியலனாலும் ஃபுல் வியூ வெரி குட். மெதுவா அப்படியே ஒவ்வொண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணி இது வந்து ஒரு காலனி அபார்ட்மெண்ட் மாரி தெரியுது. நல்ல ஒரு ம்.
ஆமாங்கண்ணா. இது ஒரு செட் ஆஃப் ஒரு டைப் ஆஃப் வீடு. இது வந்து இப்போ 1000 போட்டிருக்கு இல்லைங்களா? இதுக்குள்ள என்டர் ஆனோம் அப்டின்னா, இதுல 6 வீடு இருக்கும். 2 பக்கம் இருக்கும். இந்த சைடு ஒரு வீடு, மேல, மேல அது மாதிரி இந்த இந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3. அதே மாதிரி ஆப்போசிட்ல ஒரு நம்பர் ஒரு 1000க்குள்ள எடுத்துட்டோம்னா, உள்ள வந்து 6 வீடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒ ஒரு ஒரு அபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. தனித்தனியா குரூப் ஆஃப் வீடு. இது அந்த மாதிரியான வீடு.
ஸோ அதிலேயே அந்த லைன்ல இருக்கிறதுல தான் நம்ம வீடு இருக்குதுங்கண்ணா. அதில எப்படின்னா தனித்தனி ஒரு ஒரு டோரும் ஒரு வீடு. அப் அண்ட் டவுன் மேல கீழ நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாரி இருக்கும். ஆ கீழ வந்து கிச்சன் அண்ட் ஹால் இருக்கும். மேல 2 பெட்ரூம் இருக்க மாரி இருக்குங்கண்ணா. ஆம் இந்த கம்யூனிட்டிக்குள்ளார இது இது இல்லாமல் ஹை ரைஸ் பில்டிங்ஸ் இருக்கு. அது இங்கிருந்து வந்து வியூல இல்ல ஆக்சுவலி அந்த சைடா இருக்குது. ஸோ இங்கிருந்து என்னால காமிக்க முடியல.
பரவால்ல சாமி. இதுவே வந்து ஒரு அந்த இடத்துல வந்து என்னதான் விர்ச்சுவலா பேசினாலும், வீடியோ கால்ல முகங்கள் வச்சு பேசினாலும், அந்த இடத்தையே பார்க்கும்போது இருக்கிற
ஒரு லைவ்லியான ஒரு ஃபீலிங் இருக்கும்.
லைவ்லியான ஒரு என்விரான்மென்ட் எப்படி இருக்குன்னு ஒரு வீடியோ கண்டிப்பா ஒரு ரியலைஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே அது ஒரு எழுச்சியாவும் இருக்கும், மகிழ்ச்சியாவும் இருக்கும். ஸோ அருமை.
கண்டிப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம் சாமி. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி இதை பார்ப்பதற்கு.
சரிங்கண்ணா.
அதேபோல் அதிகம் சொந்தங்களை சந்தித்து மேலும் அவர்கள் பெயர், இருக்குமிடம், டெலிஃபோன் நம்பர் மற்றும் அவங்களுடைய ஒரு ஒருத்தரும் வந்து எப்படி பேசிக்கிறாங்க, பழகிக்கிறாங்க, எங்கெங்க போலாம், எங்கெங்க வரலாம் அப்படின்னு எங்க இருந்தாலும் நம்ம எல்லாரும் ஒரே அ அன்பு மட்டும் தான் எல்லாரும் சேர்ந்து.
கண்டிப்பாங்க. இங்க நாங்க இருக்க ஏரியால இருந்து, ஆமா. நாங்க இருக்க ஏரியால இருந்து நயாகரா ஒரு 4 மணி நேரத்துல இருக்கு.
ம்.
யாரு வரதுனாலும் இந்த இது இன்ஃபர்மேஷன் உதவும்னு நெனைக்கிறேன்.
ஓகே. ம். கண்டிப்பாம்மா. ரொம்ப சந்தோஷம். அண்ட் வாழ்த்துக்கள் சாமி.
ஓகேங்க.
அண்ட் இன்னொரு சந்தர்ப்பத்துல மறுபடியும் வேற ஒரு இதுல பேசுவோம்.
தேங்க்ஸுங்கண்ணா. எனக்கும் இந்த வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம். நன்றி, நன்றி.
ஆமா.
அனைவருக்கும்.
ஒரு ஷார்ட் நோட்டீஸ்ல கண்டிப்பா நானும் என்னாலயும் பேச முடிஞ்சது அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம்.
ம். ம். ம்.
எல்லாத்தையும் வந்து வர்ச்சுவலா மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
வாங்க எல்லாரும் அமெரிக்கா பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வாங்க. எதுனாலும் கேளுங்க.
நன்றி, நன்றி, நன்றி சாமி.
ஓகேங்கண்ணா.